Hi all, welcome back to my channel. வாங்க இன்றைக்கி ஒரு ஃபோட்டோஷூட் vlog வந்து பார்க்கலாம். தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நிறையா தீம்ஸ் வந்து யோசித்து வச்சுருந்தோம். ஃபர்ஸ்ட்டு தீமாக வந்து அவனுக்கு முருகர் வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இந்த வேலெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அவனோட தாத்தா தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கீழே வந்து ஒரு நல்ல அட்டை வச்சு அழகாக வேல் மாதிரி வரைஞ்சிட்டு திரும்ப வந்து ரெண்டு லேயராக கொடுத்துருந்தோம். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வந்து ஸ்டிக்குக்கு வந்து கட்டைப்பையில் இருக்க ரெண்டு ஸ்டிக்கையும் எடுத்து நல்லா செலோ டேப் போட்டு ஒட்டியாச்சு. அப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவன் ஹைட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து நார்மல் ஒயிட் பேப்பர் வச்சு ஒரு ரவுண்டு கொடுத்துட்டு அதுக்கு மேலே தான் வந்து கலர் பேப்பர் ஒட்டினா தான் அதில் வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளை பேப்பர் வச்சு ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டோம். அதுக்கப்புறமா வந்து திரும்ப ஒரு கோல்டன் ஷீட் வச்சு ஒட்டினோம். கோல்டன் ஷீட்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுட்டேன். அது அப்படியே மேலே வந்து அழகாக ஒட்டி விட்டோனுமே உண்மையான வேல் மாதிரியே இருந்துச்சு. இந்த ஃபோட்டோஸ் ஒன்று அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், அதில் பார்த்தாலே வந்து நல்லா தெரியும். மொதல் நாளே வந்து இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். அடுத்த நாள் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி எப்போதுமே வந்து ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவான். கரெக்டாக ஃபோட்டோகிராஃபர்ஸ் வர நேரத்துக்கும் இவன் எந்திரிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஃபேஸ் எல்லாம் வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு அவனுக்கு ஃபஸ்ட்டு எந்த ட்ரெஸ் போட்டு எடுக்கணுமோ அதை போட்டு கிளப்பி விட்டுட்டேன். மொத்தமாக மூணு பேக் ட்ராப் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மூணுமே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக் ட்ராப்பில் வந்து தம்பியை வந்து ஒரு கேஷுவல் ட்ரெஸ் மாதிரி போட்டு பிக்சர்ஸ் வந்து எடுத்திருந்தோம். நாங்களுமே ஒரு ஃபேமிலி பிக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரீ வந்து ஃப்ளோட்டிங்கில் விட்டு இந்த மாதிரி ஒன்று தம்பியோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தேன். அது ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலர் தான் போயிருந்தோம் அவனுக்கு. ஏன்னா ஒயிட் கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் அதில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருந்தேன். அவனுமே அவ்வளோ அழகாக வந்து கோஆப்ரேட் பண்ணியிருந்தான். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப் எப்படியும் அழுவான், யார்ட்டையும் போக மாட்டான் அந்த மாதிரி தான் நினச்சோம். ஆனால் ஃபோட்டோஸ்க்கு வந்து முன்னாடி நின்று இவங்களும் விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்க எடுக்க அவனும் போஸ் கொடுத்துட்டே இருந்தான். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ரிசல்ட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவன் கொஞ்சம் வந்து எல்லார்ட்டையும் கேஷுவலாக பழகணும் அப்படிங்கிறதுனால நான் அவன் கூட நிற்கிற மாதிரி சில பிக்சர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து அவன் கொஞ்சம் நம்மளை ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும். இல்லைன்னா அவனை மட்டும் தனியாக நிற்க வச்சா அவன் பயந்துடுவான், அப்படியே அழுக ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக விளையாட்டு காமிச்சு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் அவனை தனியாக இறக்கி விட்டுட்டு இந்த சைடு நான் நின்றுட்டு விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தேன். அவங்க வந்து டக்கு டக்குன்னு ஃபோட்டோஸ் வந்து கிளிக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்சம் நேரம் தம்பியை வச்சுருந்தேன், அருண் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாங்க. ரெண்டு பேரும் வச்சு தனியாக வந்து தம்பி கூட பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு அப்புறமா நாங்கள் மூணு பேர் சேர்ந்து ஒரு ஃபேமிலி பிக் மாதிரி எடுத்திருந்தோம். அதை எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து தம்பியை தனியாகவே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு என்ன அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லா எல்லாமே எடுத்துடணும், நாங்கள் யோசித்து வச்சுருந்தது எல்லாமே எடுத்துடணும் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அவன் தூங்கிடுவான், அப்புறம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தோம்.
இப்போ அடுத்த கிளிப்பில் பார்த்தா தெரியும், அவனை நிற்க வச்சுட்டு நாங்கள் இந்த சைடு விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தோம். அவன் எங்ககிட்ட ஓடி வந்தான். அதெல்லாம் தான் அவங்க வந்து கிளிக் பண்ணாங்க. எல்லாமே வந்து ஒரு அழகான ஷாட்டாக வந்திருந்தது. அவனுக்காக ஒரு ஸ்பெக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கண்ணாடி போட்ட உடனேமே அவனுக்கு வந்து என்னென்னு தோணுச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி அழகாக சிரித்தான். அதெல்லாம் டக்கு டக்குன்னு அந்த அண்ணாவும் எடுத்துட்டாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அடுத்த ட்ரெஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி அவனோட விளையாட்டு ஜாமான்லாம் வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவனோட நடவண்டி, அப்புறம் அவன் யூஸ் பண்ணுற திங்ஸு, அப்புறம் அவனோட ஃபீடிங் சேர் இருந்துச்சு. அந்த சேர் வச்சுலாம் வந்து நிறையா பிக்சர் வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்தோம். அடுத்தது வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு ரெட் டிஷர்ட் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த இலுமினாட்டி கெட்டப்பு, இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்துருந்தோம் இந்த இதில் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து வேட்டி சட்டெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு நிறையா நகை போட்டு, அப்போ இந்த சாங் வந்து ட்ரெண்டிங்கில் இருந்ததில்ல இலுமினாட்டி சாங், ஸோ அதனால் வந்து இது எடுத்திருந்தோம். இதுலேயுமே எல்லா பிக்சரும் சூப்பராக வந்திருந்தது. அடுத்ததாக வந்து முருகர் வேஷத்துக்கு தான் வந்து அவனை கிளப்பி விட்டுருந்தோம். இந்த காதில் வந்து குண்டலம் மாதிரி வந்து அமுக்கு தோடு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் போட்டு விட்டோன்னே அதெல்லாம் பிடிச்சி பிக்கிறதுலே இருந்தான். எப்படியோ ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அதனால டக்கு டக்குன்னு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சு டக்கு டக்குன்னு அண்ணன் ஷார்ட் எடுத்துகிட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு கெட்டப் யோசிச்சு வச்சுருந்தோம். ஒன்று காவி வேட்டி கட்டி இந்த மணியெல்லாம் போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுவும் இன்னொன்று வந்து நார்மலாக வந்து ஒரு பாபா ஷூட் மாதிரி போட்டு எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது ரெண்டுமே வந்து எப்படியோ அவன் தூங்குறதுக்குள்ளேயுமே ரெண்டுமே அழகாக எடுத்து முடிச்சாச்சு. எல்லா பிக்சருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு.
ஓவராலாக எடுத்த பிக்சர்லேருந்து கொஞ்சம் இமேஜஸ் வந்து இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னால் ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து அதில் எடுக்க முடியல. ஏன்னா தம்பி வந்து கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே வீடியோஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால் ஃபோட்டோஸாக அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோட்டோஷூட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்னா, மொதல் நாளே இவனோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்னென்ன வேணுமோ அது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ்னால் அதுக்கு தகுந்தாப்புல அந்த கேப்லேருந்து கண்ணாடியிலேருந்து எல்லாமே பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஷூட் முடிச்சுட்டு அடுத்த ஷூட்டுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சு. எல்லாம் ரெடியாக இருந்ததுனால டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாற்றி அடுத்தடுத்த ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம். உங்கள் வீட்டில் யாரும் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி எல்லாமே முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then is bye from Janani.